உலகன் தொலைக்காட்சி ஆசான் செந்தமிழ்ச்செழியன். அதாவது ஒரு இந்து என்று சொல்லப்படுகிற இந்திய மதத்தைச் சார்ந்தவன், அதில் ஏதோ ஒரு வகுப்பைச் சேர்ந்தவன் தவறு செய்துவிட்டால், அவன் தவறு செய்தாலும் அல்லது கொலை செய்தாலும் அவனை காப்பாற்ற வேண்டும், நம்ம வகுப்பைச் சேர்ந்தவன் என்று நினைப்பது, அதாவது ஜாதிக்காரனை நினைப்பதை விட கொடியது எதுவும் கிடையாது. அது மாதிரி கிறிஸ்தவன் தவறு செய்து விட்டால், குற்றம் இழைத்து விட்டால் அவன் கிறிஸ்தவன், அவன் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று நினைப்பதும் தவறு. அவன் இஸ்லாமியன், அதனால் அவன் குற்றம் இழைத்து விட்டான் என்றால் அவனுக்கு தண்டனை கொடுக்கக்கூடாமல் காப்பாற்ற வேண்டும் என்று ஒரு இஸ்லாம்காரன் நினைத்தால் தவறு. எந்த மனிதன், எந்த வகுப்பைச் சேர்ந்தவன், எந்த மதத்தைச் சேர்ந்தவன், இந்த இனத்தைச் சேர்ந்தவன் தவறு செய்தாலும் அல்லது குற்றம் இழைத்தாலும் அதனுக்கு உரிய திருத்துதலும், தவறுக்கு திருத்துதலும், குற்றத்திற்கு தண்டனையும் வழங்கி தர செய்வதே நடுநிலைமை என்று பெயர். அதை விட்டுவிட்டு மதம், சாதி, கடவுள், இனம், மொழி என்றெல்லாம் சொல்லி அதற்காக வாதிடுவதை போன்ற ஒரு என்ன சொல்லுவது என்று சொல்ல முடியாத ஒரு வார்த்தையை அங்கே வைக்க விரும்புகிறேன். கேவலம் ஒன்றும் கிடையாது என்பதை நான் அங்கே வைக்கிறேன். நன்றி, வணக்கம். உலகன் தொலைக்காட்சிக்காக ஆசான் செந்தமிழ்ச்செழியன். கெடுவல் யான் என்பது அறிக, தன்னெஞ்சம் நடுவுறீஇ அல்ல செய்யின். ஒருவன் நடுநிலைமையிலிருந்து விலகி பாவங்களை அல்லது குற்றங்களை செய்வானானால் அவன் கெடுவதற்குரிய காலம் என்று அறி என்று வள்ளுவன் சொன்னது நிச்சயம் இன்றா நாளையா அதன் பிறகா என்று நடக்கும் என்று மட்டும் தெரியாது, ஆனால் நிச்சயம் நடக்கும். நன்றி, வணக்கம்.